H R and C பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலும் ஒரு மாதிரி நடைமுறைப்படுத்தி படுத்திருப்பாங்க. சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு தீ விபத்து நடந்தது. தீ விபத்துக்கு முன்னாடி வந்து இந்த தூண்டெல்லாம் வயர்லாம் கட்டினது காரணம் சொல்லி மொபைலில் ஃபோ வீடியோ எடுத்திருந்தாங்க. மொபைலில் வீடியோ எடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த தீ விபத்துக்குண்டான ஒரு காரணத்தை அவங்க எதுவுமே சொல்லலை. அதுக்கு என்ன மொபைல் எடுத்து வந்தால் உள்ள இருக்க விஷயம் வெளியே தெரிஞ்சிடும். அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் இனிமேல் வந்து மொபைலுக்கு தடை அப்படின்றது அப்படின்றாங்க. அப்போ எப்பெல்லாம் அவங்களுக்கு சிக்கல் வருதோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மொபைல் ஃபோன் இருந்தால் தான் நீங்கள் படம் பிடிப்பீங்க, கொண்டு வராமல் இது இது ஒன்று தடை பண்ணிட்டோம்னா இது ஒன்று இல்லை அப்படின்னு இது பண்ணாங்க. இதே மாதிரி சம்பவம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் போ பேரூர் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் அருகே இருக்கிற பேரூர் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். அந்த கோயில் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நடைமுறை உண்டு. ஆகம விதி பிரகாரம் ஒரு திருப்பு கோயில் நடை அடைச்சிட்டாங்கன்னா வந்து மீண்டும் திறக்கப்படுவதில்லைன்றது ஒரு ஒன்று இருக்கு. சமீபத்தில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த நடைமுறையை மீறி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கோயில் நடை சாத்துற பிறகும் ஒரு நபருக்கு வந்து உள்ள உள்ள அனுமதிச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு ஒரு பக்தர் வந்து வீடியோ எடுத்துட்டார். ஸோ மொபைல் ஃபோனில் வீடியோ எடுத்து அவர் இல்லாமல் அவர் கேள்வி கேட்டிருக்காரு, யாரோட அனுமதியில் நீ உள்ள வந்திருக்கேன் இது பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கு காரணம் மொபைல் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ HR&CE மிகப்பெரிய ஒரு சிந்தனையில் ஆட்பட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இனிமேல் வந்து நீங்கள் வந்து இனிமேல் பேரூர் பட்டீஸ்வரம் கோயிலில் வந்து நாங்கள் வந்து மொபைல் ஃபோனுக்கு தடை விதிக்கிறோம். மொபைல் ஃபோன் கொண்டு வரவங்க எல்லாருமே வந்து அந்த டிக்கெட் கவுண்டருக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கொடுத்துட்டு போயிட்டு உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
திமுக ஆட்சியினுடைய இதுல வந்து மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ஒரு விதமான மாற்றம்னு வச்சுக்கலாமே. என்ன மாற்றம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, யாராவது வந்து திருடனை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா யார் திருட திருடனை கண்டுபிடித்து கொடுத்தார்களோ அவங்கள உள்ளே தள்ளிடு, திருடனை விட்டுரு அப்படிங்கக்கூடிய ஒரு மெத்தடாலஜிக்கு இப்போ வந்திருக்காங்க. எனக்கு என்ன அந்த மெத்தடாலஜில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. பல துறைகள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பாக்குறோம், யாராவது போய் ஏதாவது ஒரு புகார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா புகார் கொடுத்தனத்துக்கு உள்ள போட்டுறது. அப்போ அடுத்த ஆள் புகார் கொடுக்கவே வரமாட்டான். இல்லை அப்படின்னா அவனை போய் மிரட்டிரு, இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியலையா அவனை கொன்னுடு, அந்த லெவல்ல தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே புகார் கொடுக்க வருவதற்கு மக்கள் பயந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த நிலையில தான் இன்னைக்கு என்ன, இன்னைக்கு கோவில்லையும் இப்ப இனிமே மொபைல் எடுத்துட்டு போகாத. ஏன்டா போ எடுத்துட்டு போக கூடாது? இவ்வளோ நாளைக்கு அந்த பேரூர் கோயில்ல யார் மொபைல் எடுத்துட்டு போனாங்க என்ன, அதை பத்தி ஒரு கண்டிஷன் கிடையாது, அது பாட்டுல தான் இருந்தது. இன்னைக்கு நேத்திக்கு ஒரு ஆள் உள்ள வந்துட்டானே, அத்து மீறி ஒருத்தன் உள்ள நுழைஞ்சானே, அது ஆகம விதி மீறலாச்சு, அதுக்கு என்னடா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு எல்லா மக்களும் இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கினோடனே உடனே அது எப்படிடா அந்த சம்பவம் வெளில வந்தது? அது மொபைல் எடுத்துட்டு போனான் ஒருத்தன், அப்ப மொபைல்ல அவன் படம் பிடிச்சிட்டான், ரைட்டு. அப்ப நம்ம இப்ப என்ன பண்ணணும், இனிமே மொபைலை தடை செஞ்சுட்டா உள்ள கோயிலுக்குள்ள என்ன நடக்குது யாருக்கும் தெரியாது. ஏன்னா நிறைய சம்பவங்கள் நடந்துருச்சு இந்த மாதிரி. ஏற்கனவே பழனி கோயில்ல இதே போலதான் கர்ப்பகிரகத்துக்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சாங்க ஆகம விதியை மீறி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. அது இன்னைக்கு நம்ம அடிச்சுவிடு பாபு தான் உள்ள போனாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் அப்ப வந்தது. அப்பயும் இதே போல ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டோ பிடிச்சி இந்த மாதிரி பிரச்சனை வந்தது. அதனால இப்ப யோசிச்சு பார்த்தவங்க உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சு பார்த்திருக்கும் போல இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அப்ப இப்படி பெரிய கோவில்கள் எல்லாம் இவங்க ஏன் மொபைல் போன் தடை செய்கிறார்கள் அப்படின்னா இப்ப இதுதான் காரணம். ஏன்னா இப்ப மொபைல் போனை தடை செஞ்சுட்டா இப்ப யார் உள்ள வர்றாங்க, யார் போறாங்க, என்ன நடக்கு, எதை பத்தி யாரும் இப்ப சொல்ல மாட்டாங்க இல்லையா? நீ ஃப்ரீயா இவங்களுடைய வேலைகள்லாம் இவங்க செய்யலாம். அப்படித்தானே இருக்கு இன்னைக்கு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது. சரி, இப்ப பாருங்க, தொடர்ச்சியா இப்ப வந்து இந்த மாதிரி மொபைல் போன் இருக்கிறதுனால கண்டுபிடிச்ச விஷயங்கள் எவ்வளோ எவ்வளோன்னு சொல்றேன் பாருங்க. பிரகதீஸ்வரர் கோயில்ல போயிட்டு உட்காந்து ஒருத்தன் நான்வெஜ் சாப்பிட்டான், அது இந்த மாதிரி எவனோ ஒருத்தன் மொபைல் எடுத்து போட்டான். அதே போல யாரோ ஒரு அம்மா வந்து துலுக்கச்சி வந்து உள்ள போனாங்க, பருதா போட்டு உள்ள போனாங்க கோயிலுக்குள்ளார, கபாலீஸ்வரர் கோயில்ல. அது யாரோ ஒரு ஆள் வீடியோ எடுத்து போட்டாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் மொபைல் இருந்தா தானே இது எல்லாத்தையும் இன்னைக்கு வெளியில கொண்டாந்து மக்களை வந்து இப்ப கேள்வி கேட்கிறான். இப்ப மொபைல் இல்லைன்னா வேலை முடிஞ்சதா? ஸோ அது இன்னைக்கு அந்த அரசாங்கம் இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அப்ப நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த கவர்மெண்ட் திருடனை பிடிக்காது, தப்பு செய்தவர்களை தட்டி கேட்காது, அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காது. யார் மேல நடவடிக்கை எடுக்கும்? ஒன்னா யார் குற்றம்னு சொன்னீங்கன்னா அவன் மேல நடவடிக்கை எடுக்கும். இல்லைன்னா அந்த குற்றம்னு சொல்றதுக்கு ஆதாரம் எதையாவது கண்டுபிடிச்சான்னா அந்த ஆதாரமே இல்லாமல் செய்வதற்கு என்னவோ அதை செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம இங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இதுல உள்ள விட்டது யாரு? இது வரைக்கும் அதுக்கான பதில் வரல. ஏன்னா யாரோ ஒரு ஆள் சொல்லிதான் சிவாச்சாரியர்கள் உள்ள விட்டிருக்க முடியும். இல்லைன்னா பொதுவா அதை வந்து பொதுமக்களுக்கு சாதாரணமா அவர்கள் செய்ய போவது இல்லை. அப்ப யாரு சிவாச்சாரியர்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்தது? சாதாரணமா இப்ப நான் போய் கோயிலுக்கு மூடின பிறகு நான் உள்ள போறேன் அப்படின்னு சொன்னா என்ன உள்ள விடுவாங்களா? இல்ல உங்களை உள்ள விடுவாங்களா? நிச்சயமா செய்ய மாட்டாங்க. கோயில் அரசாத்தியாச்சு போ போன்னு துரத்தி விடுவீங்கல்ல
இல்லை, இது தொடர்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சிவாச்சாரியரும் ஒரு எலக்ட்ரீஷியனையும் வந்து அவங்க வந்து சஸ்பென்ஷன் தான் வந்து ஒரு செய்தித்தாள் வந்துருந்தது
அப்படி சொல்றாங்க. ஆனா யார் எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணாங்க? அவருக்கு இந்த சிவாச்சாரியார் மேல இன்னைக்கு ஏதோ ஒரு சிவாச்சாரியார் அவர் சஸ்பெண்ட் பண்ண இப்ப அவரை பலிகடாக்கிட்டீங்க. அந்த சிவாச்சாரியாருக்கு சொன்னது யார்? யார் சொல்லி அவர் திறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? சரி, அப்ப அங்க ஒரு ஈஓ இருப்பாங்கல்ல அந்த கோவிலுக்கு ஈஓ. அப்ப அந்த ஈஓ வந்து இதையெல்லாம் பாக்குறதுக்கு தான் நாங்க இருக்காங்க, நாங்க இதையெல்லாம் பாக்குறதுக்கு தான் இருக்கிறோம்னு இவங்க தான் அடிக்கடி சொல்லிக்கிறாங்கல்ல. அப்ப அந்த ஈஓ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஏன் அந்த ஈஓ விசாரிக்கல? இது வரைக்கும் யாரையும் கூப்பிட்டு ஏன் இதை விசாரிக்கல? அப்ப ஒரு விஷயம் இப்ப நல்லா தெரியுது, ஆஹ் மொபைல் போன் வந்து இப்ப கோவில்களுக்குள் எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு பல கோவில்கள்ல இன்னைக்கு சொல்றது என்னன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்கிறார்களா? ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், மொபைல் போன் உள்ள எடுத்துட்டு போனா அது அங்க உள்ள போயிட்டு மொபைல் அடிக்கும், எல்லாரும் சைலன்ஸ்ல போட்டிருப்பாங்களான்னு தெரியாது, தேவையற்ற ஒரு நியூசன்ஸ் கிரியேட் ஆகும். ஒரு இடத்துல அமைதியாக பக்தி செலுத்த வேண்டிய இடத்துல இது தேவையற்றது அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல மொபைலை தடை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அது வரவேற்கக்கூடியது. ஆனா நாங்க எப்ப தடை விதிக்கிறது?
ஒரு குற்றம் நடந்தால் அந்த குற்றத்துக்கு வந்து காரணமானது எது? மொபைல். அப்ப அந்த மொபைல் வேண்டாம் அப்படிங்கக்கூடிய தடையாக இதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் இப்ப திருப்பதி போன்ற பெரிய பெரிய கோவில்கள்ல வந்து மொபைல் போனை தடை செய்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னன்னா பாதுகாப்பு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதுவும் சரிதான், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற கொரசான் அவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி கோவில்கள்ல குண்டு வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த மொபைல் போன்கள், இந்த எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி செய்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதை தவிர இந்த மாதிரியாக இந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து புதுமையாக ஒரு புகுத்தி இருக்கிறது திராவிட மாடல். ஏன்னா இது திராவிட மாடல் இல்லையா, அதுல இந்த ஒரு புதுமையை இன்னைக்கு அவங்க வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதுக்கு பார்க்க தோன்றுகிறது. மொத்தத்துல இந்த அரசாங்கம் வந்து எப்படி செயல்படுகிறது என்பதை நம்ம இந்த ஒரு விஷயத்தை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து நான் தான் என்னது இதுன்னா ஆன்மீக ஆட்சி ஆஹ் அது எப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? இப்ப இந்த கோவில்ல வந்து ஆகம விதிமீறல் நடந்திருக்கிறது, இந்த ஆன்மீக ஆட்சி இப்ப அதை போய் கேட்காதா? இப்ப போய் கேட்கணுமா வேண்டாமா இந்த ஆன்மீக ஆட்சி? இப்ப இதே வேற ஒரு இடத்துல இது நடந்திருந்தா இப்ப நீங்க அதை சும்மா இருப்பீங்களா? உடனே போய் இப்ப அறிவாலயத்துக்குள்ள யார் வேணா எந்த மணிக்கு வேணா உள்ள போக முடியுமா? கதவு பூட்டி இருக்கு, கதவை உடச்சு உள்ள உள்ள போயிட்டான் அப்படின்னா நீங்க விட்டுருவீங்களா? அப்ப அதுக்கு இதே போல வந்து செல்போன் கட் பண்ணி தடை செய்து வச்சிருவீங்களா?
தடை செய்யும்.
அதனால இதையெல்லாம் வந்து நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இன்னைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து இந்த ஹிந்துக்கள், அதாவது இப்போ கோவில் மேல மக்களுக்கு வந்து ஒரு பற்று, அந்த சமய சடங்குகள் மேல இருக்கக்கூடிய பற்றுனாலதான் இன்னைக்கு வந்து கோவில்கள் வந்து உயிரோட்டம் உள்ளவைகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த கோவிலுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உயிரோட்டத்தை வந்து எப்ப நம்ம பிரேக் பண்றோமோ அப்ப மக்கள் வந்து அந்த கோவில்களை வந்து போவதை வந்து நிறுத்தி விடுவார்கள். அந்த ஒரு நிலைக்கு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இதை நம்ம அடிக்கடி நம்ம ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லி கொண்டிருக்கிற விஷயம்தான். அப்ப கோவில் எல்லாம் வந்து அபாண்டனடா அப்படியே இருக்கும். அப்ப அந்த கோவில் சொத்துக்களை எல்லாம் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சொத்துக்களை எல்லாம் ஆட்டை போட்டு கொண்டுதான் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். காணாமல் போன கோவில்கள், காணாமல் போன சிலைகள், காணாமல் போன நகைகள், லிஸ்டுகள் பெருசாகத்தான் இருக்கிறது. அப்ப இன்னைக்கு மக்களுக்கும் இந்த கோவிலுக்கும் இருக்கக்கூடிய பந்தமும் அறுக்கப்பட்டு விட்டால் கோவிலை களவாடுறது இன்னும் ஈஸி. அதே நேரத்துல மக்கள்லாம் வந்து எந்த ஒரு சமயப்பற்றோ எந்த ஒரு ஆன்மீகத்தினுடைய அடிப்படையோ இல்லாமல் ஒரு அலூஃபா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்துல நீங்க ஒரு கன்வர்ஷன் பண்றது ரொம்ப ஈஸி. அப்ப இந்துக்களை இன அழிப்பு செய்வதற்கு, இந்துக்களுடைய சடங்குகளை அழிப்பதற்கு இன்னைக்கு திட்டமிட்டு இவர்கள் வந்து இதை தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த ஆகம விதிமீறலை பார்க்கிறேன். இந்த மாதிரியான விதிமீறல்கள் வெளிவரவிடக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த செல்போனையும் தடை செய்திருக்கிறார்கள். அப்படித்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.